இரண்டு மாதத்துக்கு முன்னால் இதுவரைக்கும் திருவண்ணாமலை கண்டிராத ஒரு தொடர் மழையின் காரணத்தினால் மலையினுடைய தன்மை ஈரப்பதம் அதிகமான சூழ்நிலையில் மலை மீது இருந்து ஆங்காங்கு மலைச்சரிவு ஏற்பட்டு அதன் மூலமாக கல்கள் எல்லாம் கீழே இறங்கியது அப்படிப்பட்ட இறங்கிய அந்த மலைச்சரிவில் ஒரு பெரிய பாறாங்கல் இறங்கி ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஏழு பேர் உயிர் என்பது அனைவருக்கும் தெரிந்தவை அந்த அடிப்படையில் அந்த மண் சரிவை ஒட்டி அந்த ஏழு குடும்பங்கள் ஒரே வீடாக இருந்தாலும் ஒட்டியிருந்த ஏறத்தாழ இருபது வீடுகள் அதன் மூலமாக பயன்பாடு இல்லாமல் பாழ்பட்டது மனு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்கிற முறையிலும் இந்த மாவட்ட அமைச்சர் என்கிற முறையிலும் உடனே அவர்களுக்கு வேண்டிய பங்குக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று முதலமைச்சர் ஆணையிட்டார்கள் அந்த ஆணையை ஏற்று மாவட்ட நிர்வாகமும் நாங்களும் சேர்ந்து முதலில் அவர்களுக்கு வாடகை வீடு பிடித்து இந்த ரெண்டு மாத காலமாக அவருக்கு வேண்டிய அத்தனை உதவிகளையும் நேரடியாக செய்தோம் இந்த நிலையில் வருவாய்த்துறைக்கு சொந்தமான இந்த பகுதியில் இடத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் கண்டறிந்து இந்த இடங்களில் அவர்களுக்கு தற்காலிகமாக வீடு கட்டி தருவது என்று முடிவு செய்யப்பட்டு எங்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்த அறக்கட்டையின் மூலமாக இருபது வீடு கட்டது என்று திட்டமிடப்பட்டு அந்த தற்காலிக வீடுகளை கட்டியிருக்கிறோம் இப்போ வாடகை வீட்டில் வசித்து கொண்டிருக்கிற அந்த பாதிக்கப்பட்டவர்கள் இன்றையிலிருந்து இந்த தற்காலிக வீட்டில் அவர்கள் குடிபோக இருக்கிறார்கள் என அந்த வீட்டினுடைய சாவி ஒப்படைப்பதற்காகத்தான் நானும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் சம்பந்தப்பட்ட அலுவலர்களும் நாங்கள் இந்த வந்து சாவியை ஒப்படைத்திருக்கிறோம் நிரந்தரமாக அவர்களுக்கு வீடு வழங்குவதிலே தமிழ்நாட்டு முதலமைச்சரிடத்திலே கலந்து பேசி இவர்கள் மட்டுமல்ல இது போன்ற மலையை ஒட்டி பட்டா இல்லாதவர்கள் ஏறத்தாழ எனக்கு தெரிந்து ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் பட்டா இல்லாதவர்கள் இப்பொழுது மேலே குடியிருந்து கொண்டிருக்கிறார்கள் பட்டா உள்ளவர்கள் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அதே மலைப்பகுதியிலே ஏறத்தாழ நான்கு வார்டுகளே இருக்கிறது அந்த பகுதியில் பட்டா உள்ள மக்கள் வாழ்கிற பகுதி என்று கொண்டால் நான்கு வார்டு இருக்கிறது பட்டா இல்லாதவர்கள் அங்கு இங்கு என்று அவள் இஷ்டத்துக்கு மலையில வீடு கட்டி கொண்டிருந்த எண்ணிக்கை ஆயிரத்தி ஐநூறு இதனில் சென்னை உயர் நீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர் ஆணைய ராஜேந்திரன் அவர்கள் ஒரு வழக்கு போடப்பட்டு அந்த உயர் நீதிமன்ற நீதிபதிகள் பணி நிறைவு பெற்ற ஓய்வு கோவிந்தராஜ் அவர்களுடைய தலைமையில ஒரு குழு அமைத்து இந்த மலைப்பகுதியில யாரெல்லாம் குடும்பம் இருக்கிறாங்க எப்படி அப்புறப்படுத்துவது என்ற அடிப்படையில் ஒரு வழக்கு வந்து சென்னை உயர் நீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அரசை பொறுத்தளவிற்கு இந்த பட்டா இல்லாதவர்கள்லாம் ஏதோ இன்றைக்கு போனவர்கள் அல்ல நீண்ட நெடுங்காலமாக அவர்கள் அதுல குடியிருக்கிறார்கள் இந்த ஆட்சி அந்த ஆட்சி எல்லாம் சொல்றதுக்கு படல நான் நம்ம எங்களுக்கு முன்னால் பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சி தான் நடைபெற்றது அந்த ஆட்சியில் போகலன்னு சொல்ல முடியுமா அதிலேயும் போயிருப்பார்கள் ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு பக்கம் வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஒரு பக்கம் மண் சிறிது ஏற்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த சூழ்நிலையில் முடிவெடுக்க வேண்டியது மாநில முதலமைச்சர் அவர்கள் தான் அதனால் வருங்காலங்களில் இது எப்படி முடிவெடுக்கலாம் என்று முதலமைச்சரிடத்தில் இந்த தொகுதியினுடைய மக்களின் சார்பாக கோரிக்கை வைத்து அவர் என்ன முடிவு அந்த முடியை மாவட்ட நிர்வாகமும் நாங்களும் அதை மேற்கொள்வோம் மனிதர்களுக்கு ஜுரம் வந்தால் மாட்டு கோமியத்தை குடிச்சா சரியா போயிடும் சொல்லிட்டு ஒரு ஐஐடி டைரக்டர் சொல்லியிருக்காரு பல்வேறு தரப்பு கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க அதை பத்தி உங்களுடைய கருத்து நீங்களே சொல்லிட்டீங்க பல்வேறு தரப்புல கண்டனம் தெரிவிச்சிட்டாங்கன்னு நானும் அப்படியே அவங்க என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே நான் வழிமொழிகிறேன் என்னான்னு கேட்டீங்கன்னா ஐஐடி என்று சொன்னாலே பொறியாளர்களுக்கு ஒரு கிரேசி உண்டு ஐஐடியில் சேர்க்கணும் பையனை படிக்கிற மாணவர்கள் ஐஐடியில் சேர்ந்து படிக்கணும் என்ற ஒரு எண்ணம் உண்டு ஏன்னா ஒன்றிய அரசாங்கத்துடைய பெரும் நிதியில் அந்த நிர்வாகம் நடைபெறுகிறது அதில் ஆராய்ச்சியாளர்கள் அதில் கலந்து கொண்டு படித்த மாணவர்கள் பிஜி பிடிச்சிடலாம் டாக்டரேட் வாங்கிறதுக்கு அல்லது ஆராய்ச்சி மாணவர்கள் முறையிலே அங்காங்கு ஆய்வுக் கூடங்கள் எல்லாம் ஐஏடி எப்பொழுதும் அதிகமாக உண்டு இன்னும் சொல்ல போனால் முதல் முதலா தமிழ்நாட்டிலேயே இந்த கம்ப்யூட்டர்னு ஒன்று வந்தது பாருங்க கணினின்னு சொல்றமே அது ஐஏடில் ஒரு காலத்தில் முதல் முதல் அங்கே தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க இதெல்லாம் வேடிக்கை பார்க்க போனாங்க கூட வேடிக்கை பார்க்க போனோம் இந்த ஐஏடி சென்னை ஐஏடில் அப்படிப்பட்ட கல்வி தரத்தை உயர்த்துவதற்கும் கல்வித்தரத்திலே முதன் முதலாக பல்வேறு பாடத்திட்டங்களை அறிமுகப்படுத்துவதிலும் ஐஐடி எப்பொழுதும் போட்டி போட்டுக் கொண்டிருப்பார்கள் அதனுடைய விளைவாகத்தான் அண்ணா பல்கலைக்கழகத்தை கூட ஐஐடிக்கு இணையாக கொண்டு வர வேண்டும் என்று மாநில அரசாங்கம் அப்பொழுது முடிவு பண்ணி அண்ணன் கலைஞரவர்கள் தான் அது சிறப்பாக அது செய்து முடித்தார்கள் இன்னைக்கு வந்து ஐஐடியோட அண்ணா பல்கலைக்கழகம் என்பது ஒரு காலகட்டத்திலே சிறந்த கல்வி என்ற நிலைமை உருவாக்கப்பட்டது அப்படி ஐஐடி அண்ணா பல்கலைக்கழகம் ஒன்று ஒன்று கல்வித்தரத்திலே போட்டி போட்டு கொண்டு இருக்க வேண்டும் என்ற தமிழ்நாட்டில் இருந்த இந்த நிலையில இப்படி புகழ்பெற்று பேசப்பட்ட ஐஏட்டில் அதனுடைய தலைமை நிர்வாகத்தில் இருக்கிற ஒரு இயக்குனர் டைரக்டர் இப்படி வந்து உடம்பு சரியில்லைன்னா ஜுரம் வந்தால் கோமியம் குடிச்சா சரியா போகணும்னு சொல்றது அது சரியா இருக்குமா சரியா இருக்காது அதனால அந்த புகழ்பெற்ற ஐஏஎட்டினுடைய தரத்தையே இவருடைய பேட்டியின் மூலமாக அதை குறைத்திருக்கிறாரோ என்ற அரை ஐயப்பாடு என்னை போன்றவர்களுக்கெல்லாம் தோன்றுகிறது ஆனால் அவர் சொல்லப்பட்டது என்பது இந்த மாநிலத்தை பொறுத்தளவுக்கு ஏன்னா இது ஒரு பகுத்தறிவு மாநிலம் இது ஏன்னா நாட்டுக்கே வழிகாட்டுற மாநிலம் இந்த தமிழ்நாட்டு மாநிலம் என்னன்னு கேட்டால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த ஆட்சிக்கு பேரே திராவிட மாடல் ஆட்சின்னு பேர் வச்சிருக்கிறார் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய மூலம் என்னடானா அண்ணா பெரியார் அண்ட் கலைஞர் இந்த மூறு பேருடைய நோக்கங்களை நிறைவேற்றுவதுதான் இந்த ஆட்சியினுடைய நோக்கம் என்று பலமுறை சொல்லியிருக்கிறார்

அவர் வழக்கறிஞர்ங்கிற நிலையில பல்வேறு வழக்க மன்றத்தில் வாதாடுகிற பொழுது தான் ஏற்றுக்கொண்ட வழக்கு வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பல்வேறு வகையிலே வழக்கறிஞர்கள் பல கருத்துக்களை முன்வைப்பது உண்டு அப்படி ஒரு கருத்து எல்லாம் சொல்லியிருக்கலாம் இதுல இருடம் இருக்குதா இல்லையான்றது யாராவது சயின்டிஸ்டை கேட்டா தெரியும் மொழிய மக்கள் பெரிதாக என்ன கேட்டால் என்ன தெரியும் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இது சம்பந்தமாக முதலமைச்சரிடத்திலே கலந்து பேசி ஏதாவது நல்ல முடிவு எடுக்கணும் அதிமுக ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டினுடைய நிதிநிலை குறைவாக இருந்ததாகவும் கடன் சுமை குறைவாக இருந்ததாகவும் திமுக ஆட்சி காலத்தில் தான் கடன் சுமை அதிகமாக இருந்தால் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு இன்றைக்கு வந்து நிதித்துறையினுடைய தங்கம் மாண்பக தங்கந்த விளக்கமாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் நேரடியாக தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார் அரசாங்கம் கடன் வாங்க வேண்டும் என்று சொன்னால் அந்த கடன் வாங்குவதற்கு ஒரு வரையறுக்கப்பட்டிருக்கிறது அந்த இருந்தால் தான் கடன் வாங்க முடியும் அந்த வரையறுத்துக்கு மேல வாங்கினோம்னா அதுக்கு பேர் ஓடின்னு அர்த்தம் ஓடி அதிகமாக வாங்கிட்டோம்னா ஒன்றிய அரசாங்க சட்ட விதிகளுக்கு உட்பட்டு ஆட்சியே கலைக்கலாம்னு கூட இருக்குது ஒரு காலத்துல ஒரு மாநில அரசாங்கத்தை கலப்பதற்கு என்னென்ன காரணம் சொல்லுவாங்கன்னாக்கா ஒன்று அந்த அரசாங்கம் ஓவர் டிராப்ட் வாங்கிட்டாங்க அந்த மாநிலத்திலே சட்டம் ஒழுங்கு கெட்டு போய்விட்டது இந்த அடிப்படையில் தான் அந்த காலத்தில் ஆட்சி எல்லாம் கலைக்கப்பட்டது இப்ப கலைக்க முடியாது ஏன்னா சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்க ஜட்ஜ் காரணம் பொம்மை இப்பெல்லாம் கலைக்க முடியாது அப்படி இருந்த காலங்கள்லாம் உண்டு ஆனால் வருமானத்துக்கு உட்பட்டு அரசாங்கம் திட்டங்களுக்கு உட்பட்டு தான் கடன் வாங்க முடியும் மொழிய அதிகமாலாம் கடன் வாங்க முடியாது ஒண்ணு இந்த வாங்கிய கடன் என்பது கூட பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா மக்கள் பயன்பாட்டுக்காக வாங்கப்பட்ட கடன்கள் தான் இந்த ஆட்சி வந்து யாரோ பதினோருக்கும் மேற்பட்ட புதிய திட்டங்களை மக்கள் நலன் கருதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது அதனால் வாங்கிய கடை என்பது எதோ எங்கிட்ட இருக்கிற மொத்த முப்பத்தி ரெண்டு அமைச்சருக்காக இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்காக மக்களுடைய பயன்பாட்டிற்காக அந்த தனிமனித பொருளாதாரம் முன்னேறுவதற்காக நான் எப்பொழுதும் சொல்றது உண்டு திராவிட மாடல் ஆட்சிக்கு என்ன பெருமைன்னு சொன்னால் குடும்ப பொருளாதாரத்தை உயர்த்தி இருக்கிற ஆட்சி இந்த ஆட்சி ஒரு ஒரு குடும்பத்திற்கும் தேவைகளை அரசாங்கமே நிறைவேற்றுகிற பொழுதே அவருடைய குடும்ப பொருளாதாரம் உயர்கிறது அவர் வர சம்பளம் செலவு பண்ணாருன்னா அவர்கிட்ட குடும்ப பொருளாதாரம் இருக்காது இன்னைக்கு தமிழ் புதலன் திட்டமாக இருக்கட்டும் அல்லது மாதம் மாதம் என்னுடைய அன்பு சகோதரிகளுக்கு கலைஞர் பெயரால் உரிமைத்தொகை ஆயிரமாக இருக்கட்டும் அதே போன்று பல்வேறு திட்டங்கள் இன்னைக்கு மக்களை தேடி மருத்துவம் அப்படின்னு சொல்றோம்னாக்கா வீடு தேடி இன்னைக்கு மருத்துவம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் மருந்துக்கு பணம் செலவு பண்ணி தானே ஆகணும் வேண்டிய டாக்டருக்கு சம்பளம் கொடுத்தது தானே ஆகணும் இப்படி பல திட்டங்கள் இந்த பல திட்டங்களை நிறைவேற்றின மூலமாக குடும்ப பொருளாதாரம் முன்னேறுகிறது மனித பொருளாதாரம் முன்னேறுகிறது அப்படிப்பட்ட ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது ஆனால் வாங்கிய கடன் என்பது அந்த வரையறுக்கு உட்பட்டு தான் கடன் வாங்கியிருக்கிறோம் வாங்கிய கடன் போறோம் மக்களுக்காக பயன்பாட்டிற்கு மக்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு குடும்ப பொருளாதாரத்தை தனிமனித குடும்ப பொருளாதாரத்தை உயர்த்துவதற்காக நாங்கள் செலவு தவறான வழியில எந்த செலவும் திமுக ஆட்சி விமர்சனம் எடப்பாடி பழனிசாமி எப்படியோரா மாறினார் எனக்கு தெரியல ஜனநாயகத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்கா ஜனநாயக நாட்டில் மக்கள் யார் ஆதரிக்கிறார்களோ அவர் தான் தான் ஆட்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தேர்தல் மார்ச் வாக்கில் எப்பவுமே தேதி அறிவிப்பாங்க ஏன்னா மக்கள் ஐந்து ஓட்டு மே மாதம் வரைக்கும் ஆட்சி நடத்துவதற்கு ஏற்கனவே அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள் ஓராண்டுக்கு மேல நாங்க ஆட்சியில் இருக்கிறோம் அவர் ஜோசியத்துல முதல்ல தப்பே பத்து மாதம்னு சொன்னதே பத்து மாதம் மாதிரி அதுவே தப்பு முதல் தப்பு ஆனால் இப்படி ஒரு ஜோசியர் தமிழ்நாட்டுக்கு புதிதா கிடைத்திருப்பா என்பது எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது அதிமுக மீட்டிங்கில் வைகை செல்வன் வந்து திமுக ஆட்சி எதிர்கட்சியாக இருந்தால் வேட்டி அவுத்து வச்சுட்டு வந்துடுறாங்கன்னு சொல்லியிருக்காரு எந்த காலத்திலையும் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்பயாவது கருவு சேப்பு வேஸ்ட்டு பார்த்தா கொஞ்சம் சின்ன கரை போட்டிருப்பாங்க எதிர்கட்சி ஆச்சுன்னா எங்கள் ஆளுங்க நல்லா பட்டப்பட்டையாக கட்டுக்குவாங்க காரில் பார்த்தோம்னா கொடி பறக்கும் அவங்களுடைய எண்ணத்தை சொல்லியிருக்கிறார் பத்தாண்டு நாங்கள் எப்போ ஆட்சிக்கு வரமோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்தீங்கன்னா ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே அவங்களது கொடியும் பறக்காது ஒன்றும் பறக்காது வேட்டையை கட்டிட்டு தான் வருவோம் பயந்து அப்படி இல்லை எப்பவுமே திராவிட முன்னேற்ற கழகம் என்பவர் ஏதோ ஆட்சி அதிகாரத்திற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் இல்லை இந்த இயக்கம் முழுக்க முழுக்க தமிழர்களுக்காக தமிழுடைய வாழ்வுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் இந்த இயக்கம் அப்படிப்பட்ட இயக்கம் வந்து நான் மக்களுக்கு தொடர்ந்து தொண்டு செய்யும் அதனால் வைகை செல்வம் ஒரு இலக்கியவாதி ஒரு இலக்கிய சுற்றோட்டோட சொல்லணும்னு வழி அது அல்ல உண்மை